Hi friends, welcome to Kumari R.S family. இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சாச்சு. மணி வந்து 7 மணிக்கிட்ட ஆகுது. இன்றைக்கி நல்லா வெளிச்சம் வந்துடுச்சு. இதை பார்த்தீங்களா, நல்லா வெயில் வெளிச்சம் வந்து வந்துடுச்சு. காலையில் எழுந்திரிச்ச உடனே என்ன செஞ்சேன் அப்படின்னா, சாதத்துக்கு மொத்தம் வச்சுருவோம் அப்படின்ட்டு வச்சேன். மறுபடியும் வந்து இட்லிக்கு வந்து மாவாட்டி வச்சுருந்தேன். அந்த மாவு வந்து நல்லா பொங்கி அதுவும் வந்துடுச்சு. என்ன வந்து நம்ம கொஞ்சம் இட்லி ஊற்றணும். அதுக்கு இட்லி பாத்திரத்தை அடுப்பில் வச்சு வச்சுருக்கிறேன். இந்த பக்கம் வந்து பால் வந்து காய்ச்சிக்கிட்டு இருக்கேன். இது அவங்களுக்கு ஒரு கப்பு காஃபி கொடுப்பேன். அதுக்கு பிறகு நம்ம இட்லி சாப்பிடும்போது வேணால் சாப்பிட்டுக்கிடலாம் அப்படிங்கிறதுக்காக. இதில் வந்து நேற்று வந்து சாம்பார் வச்சுருந்தேன். அதனால் அந்த சாம்பாரை சூடாக்கி வச்சு வச்சுருக்கிறேன். வேணுங்கிறவங்க இட்லிக்கு ஊற்றி சாப்பிட்டுக்கிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம சட்னியோ இல்லைன்னா பொடியோ ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இன்றைக்கி கொஞ்சம் உடம்புக்கு பரவாயில்ல. சரி, அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிடலாம் அப்படின்ட்டு தான். ஏன்னா நேற்றுலாம் இருந்ததுக்கு இன்றைக்கி பரவாயில்ல. மறுபடியும் வந்து சாதம் வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கா. அப்போ பசங்களுக்கு இன்றைக்கி என்ன செய்யலாம் அப்படின்னா, ஏதாவது முட்டையை போட்டு முட்டை சாதம் மாதிரி கிளறிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். மறுபடியும் வந்து இறால் இருக்குது. இந்த இறாலை வந்து ஃப்ரை பண்ணி வச்சு விட்ருவோம் அவங்களுக்கு. இதில் வந்து கொஞ்சம் தலை இருக்குது. தலைன்னா அது கொஞ்சம் கருத்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதனால் அப்படி இருக்குது. ஆனால் அந்த அது தலை மட்டும் ஒரு நாள் தான் வைக்க முடியும். அடுத்த நாள் வச்சா கருத்துரும். அதை பின்ன கொஞ்சம் ஃபுல்லுமே ஐஸ் கட்டியாக இருக்குது. அவ்வளோத்தையும் எடுத்துக்கிட்டு நம்ம பொரிச்சு வச்சு வச்சிடலாம். எல்லாருமே சாப்பிடுவாங்க. இந்த பக்கம் வந்து தண்ணி வந்து அந்த பக்கம் காஞ்சிக்கிட்டு இருக்குது. நான் அதுக்குன்னு போய் இட்லி துணி வந்து இருந்ததா, அப்போ பக்கத்தில் ரவானி வீட்டில் வச்சு அன்னைக்கு சர்ச்சுக்காக ஒரு ஃபங்க்ஷனுக்காக வச்சது. இட்லி துணியை காணலை. அதனால் இன்னொரு இட்லி துணி வெட்டி போடணும். வெட்டி போட்டு வச்சு வைக்கணும். இப்படி தான் இருக்குது. மறுபடி இந்த சைடில் வந்து பாத்திரம் எல்லாத்தையுமே கழுவி வச்சு வச்சுருக்கிறேன். எல்லா பாத்திரத்தையுமே கழுவியாச்சு. இந்த பக்கத்தில் வந்து அடுப்பெல்லாம் நேற்றே நல்லா கழுவி தொடச்சி எடுத்து வச்சு வச்சுட்டேன். மறுபடியும் கவுண்டர் டாப் எல்லாத்தையுமே தொடச்சிட்டேன். இது வந்து அடுப்பு தொடச்ச துணி தான் இதில் இருக்குது. அடுத்து வந்து கிரைண்டர்லாம் நல்லா மாவெல்லாம் ஆட்டிட்டு அதையும் நல்லா கழுவி வச்சாச்சு. இந்த இது இடம் ஃபுல்லாக கழுவியாச்சு. மறுபடியும் கவுண்டர் டாப்பெல்லாம் கழுவிட்டேன். இதில் வந்து பானை இருக்குது. இந்த பானைலாம் பூசி வச்சு வச்சாச்சு. இனிமேல் தண்ணி பிடிச்சி மட்டும் வைக்கணும். அடுத்து வந்து இதில் வந்து இதெல்லாம் அரிசி பக்கெட்டு எல்லாமே அதை அவ்வளோத்தையுமே கழுவி எடுத்து வச்சு வச்சாச்சு. மாதிரி பாத்திரம் இவ்வளோ பாத்திரம் கழுவி வச்சுருக்கு. வேலை எல்லாமே முடிஞ்சிடுச்சு. இந்த வேலை நேற்று நைட்லேயே எல்லாத்தையுமே க்ளீன் ஆக்கி வச்சு வச்சாச்சு. நம்ம இது கழுவி எடுத்து வைக்கிறதுக்கு இதை நேரம் ஆயிடுச்சு. அதனால் கீழெல்லாம் தூக்கலை. நைட் ஆகிடுச்சா, அதனால் தூக்கலை. சரி, என்ன நம்ம காலையில் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு விட்டுருந்தேன். என்னமோ இன்றைக்கி தான் செய்யணும். இந்த சைடில் வந்து இப்போது இறால் வந்து ஃப்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இறால் வந்து இப்போ தான் மசாலா தடவி வச்சேன். இந்த கிடக்கு பாத்திரம். இவ்வளோ இறாலையும் எடுத்து என்ன அதை ஃப்ரை பண்ணி பசங்களுக்கு கொடுத்து விட்றலாம். மறுபடியும் முட்டையை போட்டு சாதம் கிளறிடலான்ட்டு இருக்கேன். இது மாதிரி இட்லி வந்து அவிச்சேன். இட்லி வந்து மினி இட்லி தான் அன்னைக்கு அவிச்சேன். அது வந்து ஒரு சட்டி இதில் இருக்குது. நான் வந்து சின்ன அந்த பெரிய சட்டியிலே வச்சு அவிச்சிருவேன்னு சொன்னெல்லாம் இந்தா இருக்குது இட்லி. மறுபடியும் இதில் வந்து இட்லி பொடி வந்து திரிச்சு வச்சுட்டேன். என்ன வேணுங்கிறவங்க வச்சு சாப்பிட்டுக்கிடுவாங்களா, அதுக்காக. இதில் வந்து சாம்பார் இருக்குது. இன்றைக்கி சட்னிலாம் ஒன்றுமே வைக்கலை, இது இவ்வளோ தான் வச்சு வச்சுருக்கிறேன். சாதம் வந்து வெந்துடுச்சு. இந்த சாதத்தை வடிக்க தான் செய்யணும். வடிச்சிட்டு வெங்காயம் தக்காளி தண்ணி நம்ம இது பண்ணிடலாம். அந்த எண்ணெய் இருக்குல்ல, அந்த எண்ணெயிலேயே ஊற்றி அந்தால இது பண்ணிடலான்ட்டு இருக்கேன். எண்ணெய் வேறு தீந்துடுச்சு. அப்புறம் தேங்காய் இல்லை. தேங்காய் வந்து இந்த இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சோண்டு தான் இருக்குது. அந்தால தான் பார்த்தேன். இப்போ தேங்காய் போட்டு தான் ஊற்றி தான் கிண்டி இருக்கேன். இந்த அது என்னது இறால் வந்து ஃப்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்போ வந்து என்ன இதுலேயே நம்ம செய்யும்போது நல்லா மணமாகவும் இருக்கும். அதனால் சரி இதுலேயே ஃப்ரை பண்ணிடலாம். ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு இதுலேயே முட்டை சாதத்தை கிளறிடலான்னு. இதில் வந்து பால் வந்து காய்ச்சி வச்சாச்சு. என்ன உள்ள வேலைகளை நம்ம ஒவ்வொன்றையாக நம்ம பார்க்கலாம். ஏன்னா வந்து பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் எல்லாமே வைக்கணும், அதையும் பார்க்கணும். மணி வந்து 7:30 ஆயிடுச்சு. மணி 7 மணி போல் முழிச்சேன்னா இவ்வளோ நேரம் ஆயிருக்கு. அந்த பக்கத்தில் இருந்து கோழி வந்துக்கிட்டு இருக்கு, அதான் கதவை பூட்டியாச்சு. அடுத்து வந்து எனவே இதை நான் வந்து எடுத்து மாற்றி வச்சுட்டு அதுக்கு பிறகு சாதத்தையும் வடிச்சிட்டு அப்புறம் அதெல்லாம் நம்ம உடனே கிளறிடலாம். முட்டை சாதம் கிளறி இறால் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுட்டேன். இதுதான் இன்றைக்கி அவங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு 3 பேர்த்துக்குமே வச்சாச்சு. இப்போ வந்து இது 2 பேர்த்துக்கு எடுத்து இது பேக்குக்குள்ளே வச்சுட்டேன். எனவே வைக்க வேண்டியதான். மறுபடியும் இங்கே உள்ள வேலை எல்லாமே முடிஞ்சிடுச்சு. ஏன்னா அவங்கள அனுப்பி விட்டுக்கிட்டு எல்லாத்தையும் மூடிலாம் வச்சுட்டு அவங்கள அனுப்பி விடணும். வெந்நி வந்து போட்டுட்டேன். எல்லாத்துக்குமே வெந்நி தான். எல்லாத்துக்குமே தொண்டை வலியாக இருக்கிறதுனால எல்லாத்துக்குமே வெந்நி தான். வெந்நி போட்டு வச்சாச்சு. என்ன எல்லாத்தையும் மூடி வச்சுட்டு தண்ணிலாம் அடைச்சிட்டு அவங்களுக்கு போய் தலையை இழுத்துக்கிட்டு அதில் அவங்கள ஸ்கூலில் கொண்டு விட்டுட்டு வந்து மறுபடி நம்மளுடைய வேலையை கண்டினியூ பண்ணலாம். ஸ்கூலில் கொண்டு போய் பசங்களை விட்டுட்டு வந்த பிறகு நாங்களும் காலையில் உள்ள டிஃபன் சாப்பிட்டாச்சு. மறுபடியும் வந்து இதில் கொஞ்சம் பால் வந்து இருக்குது. இந்த பால் வந்து காய்ச்சி வச்சது அவங்களுக்கு காஃபி போட்டு கொடுத்தேன். அப்புறம் பால் வந்து கொஞ்சம் பொங்கி செஞ்சுட்டு அதனால அது அப்படி இருக்குது. என்ன பிறகு தொடச்சிக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். மறுபடியும் மாவெல்லாம் இருந்து பார்த்தீங்களா, மாவெல்லாம் பாத்திரத்தில் ஊற்றி அதையும் ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. ஒரு கண்டெய்னரில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் இருக்குது. இதில் வந்து இன்னும் கொஞ்சம் டப்பா இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் கழுவணும். இந்த மாதிரி பாத்திரம்லாம் இருக்குது. இதில் வந்து சாதம் மட்டும் இருக்குது. நைட்டுக்கு ஏதாவது ஒரு குழம்பு வச்சுக்கலாம், இல்லைன்னா தாளிச்சுக்கிடலான்னு வச்சுருக்கேன் சாதத்தை. இப்படி தான் இருக்குது. என்னை வந்து ஒன்றுமே எடுத்து வைக்கலை. இதில் வந்து கீழே வந்து அந்த கவுண்டர் டாப் இதில் கீழே வந்து ஒரு பக்கெட் இல்லாமல் இருக்கா. அது என்னென்னா அரிசி இருந்த பக்கெட்டு பார்த்துக்கிடுங்க. அந்த பக்கெட் வந்து இங்கே இருக்குது. அரிசி வேறு தட்டி வைக்கலை. அரிசி வந்து இந்தா இருக்குது பார்த்தீங்களா. நானே எடுத்து வைக்கணும்னு நினைப்பேன், மறுபடியும் முடியலையா. அதை தூக்கி தட்டுறதுக்கு உடம்புல தெம்பே இல்லாதது போல் இருந்துச்சு. சரி இருக்கட்டும்னு அப்படியே மூடையில் வச்சு வச்சே நானும் அள்ளிக்கிட்டு தான் இருக்கேன். சரி அதை தூக்கி தட்டுறதுக்கு பசங்கிட்ட சொன்னால் கூட அவங்க தூக்கி தட்டிடுறாங்க. என்னால் அதையும் முடியலை. அது அந்த சைடில் இருந்தோன்னா மறந்தாச்சு. மறுபடியும் வந்து கொஞ்சம் உள்ளியும், அதாவது பல்லாரியும் உருளைக்கிழங்கும் அவங்க வாங்கிட்டு வந்தாங்க. இந்தா இருக்குது பார்த்தீங்களா, பல்லாரி இருக்கா, பல்லாரி. மறுபடியும் இதில் வந்து உருளைக்கிழங்கு, இஞ்சி அதெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. சரிதான், உருளைக்கிழங்கு இஞ்சி எல்லாமே இதையும் இருந்தாலும் வாங்கிட்டு வந்தாங்க. உருளைக்கிழங்கு ஒரு 3 கிலோ வாங்கினோம். பல்லாரி ஒரு 10 கிலோ வாங்கியிருக்கு. உருளைக்கிழங்கு வந்து கிலோ வந்து 40 ரூபான்னு நினைக்கிறேன். பல்லாரி வந்து 48 ரூபாயோ என்னதோ சொன்ன மாதிரி இருந்து, 48ஆ 46ஆன்னு சொன்ன மாதிரி இருந்து. அந்தால இஞ்சியை வாங்கிட்டு, இஞ்சி 70 ரூபா அரை கிலோ. அந்தால அதையும் வாங்கிட்டு அந்தால வந்துட்டோம். என்னதான் இதில் இருக்கிறது எல்லாத்தையும் இந்த பானையெல்லாம் தூக்கி மேலே வைக்கணும். இது வந்து நேற்று சீரிபாக்காவுக்கு கொஞ்சோண்டு சோடாப்பொடி கொடுத்துருந்தேன். அந்த பாட்டில் கொண்டு வந்தாங்க, அதெல்லாம் இருக்குது. இதில் என்னோடய பங்கு சோளம் மட்டும் இருக்குது. அவங்க பங்கெல்லாம் சுட்டு சாப்பிட்டுட்டாங்க. ஆனால் இதில் கொஞ்சம் காய்கறிலாம் இருக்கா, நார்த்தங்காய் இருக்குது, பழுத்துட்டு. நான் அதை ஒரு அழகாக ஒரு தீயல் வைக்கலாம், நல்லா இருக்கும். நம்மளுக்கு ஊறுகாய்க்கும் ஆகும். அதனால நினச்சிருக்கேன், இருக்கட்டும். எல்லாம் நினச்சிக்கிட்டே தான் இருக்கேன். நானும் ஒதுக்கணும்னு நினைப்பேன், கழுவணும், அதை அப்படி செய்யணும் இப்படி செய்யணும். எனக்கு ஒன்றுமே முடியலை, நல்லா கழியாமையே இருக்குது. அதனால சரி இருக்கட்டும், நம்ம வேலையை நம்ம பார்த்துக்கிடலாம், பையை பார்த்துக்கிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஒன்று தெரியுமா, இப்போ வந்து சிலவங்க மாமியார்லாம் இருந்தால் அவங்க சத்தம் போடுவாங்க, வீடு எப்படி வச்சுருக்கியே அப்படி வச்சுருக்கியே அப்படிலாம் சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் கொட்டுவாரம் இல்லை திட்டுவாரம் இல்லை, அந்த மாதிரி நம்ம வீட்டில் ஒருத்தர் இல்லைங்கிறதுனால நம்மளை கேட்குறதுக்கு கேட்பாரும் இல்லை சொல்லாரும் இல்லை, அந்த மாதிரி இருக்குது. நம்ம வேலையை நம்மளே பார்க்கணும், முடிஞ்சால் பார்த்துக்கிடணும், இல்லைன்னா பிறகு பார்த்துக்கிடலாம், அப்படி இருக்குது. இதெல்லாம் தூக்கி கீழே வைக்கணும், இதையும் தூக்கணும். ஸ்கூலில் விட்டுட்டு வந்து மணி 11 மணிகிட்ட ஆகுது. வந்த உடனே படுக்க தான். நான் ஒரே பெட்டில், ஹாலில் ஒரு பெட்டு கிடக்கு, நான் அதை உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த பெட்டில் என்னென்னா ஃபுல்லும் படுக்க தான், அதிலே படுத்து கிடந்துக்கிடுவேன். கிடந்துட்டு ஆஃபீஸ் ரூம் திறந்து வச்சுருக்கேன்னா யாராவது வந்தால் பார்த்துக்கிடுறது. அப்படி தான் என்னோடய கதை ஓடிக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து அவங்களாம் நீ வா இன்ஜெக்ஷன் போட்டுட்டு வந்துடுவோம் வா வான்னு சொல்லி கூப்பிடுறாங்க. நான் வரல, இன்ஜெக்ஷன் போட வரல, எனக்கு டேப்லெட் இருக்குல்ல போதும், இப்படியே சொல்லி சொல்லி நானும் நேரத்தையும் காலத்தையும் ஓட்டியாச்சு. அவங்க என்ன இன்னைக்கெல்லாம் ஒரு மாதிரி படுத்தியேன்னா நான் கண்டிப்பாக ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
சரின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இப்போ இன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷன் வீடு இருக்குது, அதனால நான் குழம்பு வைக்கலை. அவங்க ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிடலாம், அதனால் குழம்பு வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பக்கெட் வந்து கழுவி வச்சு வச்சுருக்கேன். அது வந்து தண்ணி நல்லா வடிஞ்ச பிறகு நம்ம தொடச்சிட்டு அரிசி போட்டு வச்சிடலாம் அப்படின்னு. அந்த ஆள் அப்படியே இருந்து மறந்துடும். நம்ம அப்படியே ஹாலுக்கு போகலாம். நான் வந்து கட்டிலில் படுப்பேன் அப்படின்னெல்லாம் இந்த இருக்குது பார்த்தீங்களா, அந்த கட்டிலில் ஒரு பெட்டு இருக்குது. இந்த பெட்டில் என்ன அப்படின்னா இதுலேயே படுத்துக்கிடுவேன். இந்த பக்கம் வந்து நம்ம ஆஃபீஸ் இருக்கா, சோஃபா இருக்குது. இதில் வந்து மேஜை இருக்கா, இதில் வந்து ரெண்டு சர்ப்பு பொடி இருக்குது. இது வந்து எனக்கு வாங்கலை, மேலே உள்ள பொண்ணு வந்து வாங்க சொன்னா. அனுவும் இலக்கியான்னு சொல்லி ஒரு பொண்ணு இருக்கா, அவங்க ரெண்டு பேரும் வாங்க சொன்னாங்க. அவங்களுக்கு வாங்கி வச்சுருக்கேன். 100 ரூபா தான் ஒரு பாக்கெட். இங்கே ஒரு தம்பி வருவான், அவன் வந்து கொண்டு வந்து வீட்டில் கொண்டு வந்து தந்துட்டு போயிடுவான். அதெல்லாம் சரி அதையும் வாங்கிக்கிடுவோன்ட்டு வாங்கியாச்சு. மாதிரி எனக்கும் ஒரு பாக்கெட் வாங்கினேன், அதுதான் அனு கேட்டோன்னு கொடுத்தாச்சு. நாளைக்கு அவன் வரச்சுல அவனுக்கு மறுபடியும் ஒரு பாக்கெட் வாங்கிக்கிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அடுத்து இப்படி தான் இருக்குது. அதெல்லாம் வேலைகள்லாம் செய்யலைன்னா எல்லாம் நோட்டு புக்கு அது இதுன்னு அப்படி அப்படியே இருக்குது. மிஷின்லலாம் அப்படியே இருக்குது. ஃபங்க்ஷன் வீட்டுக்கெலாம் போயிட்டு வந்தாச்சு. வந்த பிறகு தான் இப்படி தான் இருக்குது, நான் எப்படியெல்லாம் க்ளீன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு காமிக்கிறேன். வெளியில் உள்ள கிச்சனையும். மறுபடி வந்து கொஞ்சம் உள்ளி வந்து அவ்வளோமே தொலியாக இருந்தது. இது வந்து 3 கிலோ 100 ரூபான்னு வாங்கினேன். அந்த சின்ன வெங்காயம் தான். அதை எடுத்து இப்போ இதில் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். மறுபடியும் உருளைக்கிழங்கு 3 எண்ணம் இருந்தது. மறுபடியும் மீதி அங்கே உருளைக்கிழங்குக்கு பையில் இருக்குது பார்த்தீங்களா, எடுத்து வச்சு வைக்கணும். மறுபடியும் இந்த பூண்டு வந்து இவ்வளோ இருந்தது, அந்தெல்லாம் அதை இதுலேயும் எடுத்து வச்சு இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இதில் இருந்த கூடையை வந்து எடுத்தேன். எடுத்து அதையும் கழுவுறதுக்கு வெளியில் போட்டேன். நம்ம கிச்சன் வந்து இப்படி இருக்குது. வெளியில் இந்த இதையெல்லாம் கழுவுனேன். மாதிரி இங்கே இருந்த பாத்திரத்தெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கு பிறகு ரெண்டு கூடையுமே கழுவி எடுத்து வச்சு வச்சேன். மறுபடியும் இதில் அந்த சைடில் வந்து அந்த கூடை இருக்கா, அந்த இதில் போட்டு எல்லாத்தையுமே அந்தெல்லாம் போட்டு எடுத்து அதையும் அந்தெல்லாம் டப்பாவில் வச்சு வச்சாச்சு. அந்த வேலையும் முடிஞ்சிச்சு. இனிமே வந்து இந்த கூடையை அவ்வளோத்தையும் சேர்த்து இதில் பல்லாரி, உருளைக்கிழங்கு, சின்ன வெங்காயம் எல்லாமே போட்டு வச்சு வைக்கணும். வெளியில் ஒரு கூடை வச்சுக்கணுமே, வீட்டுக்குள்ளே ஒன்று இருக்கும். அடுத்து வந்து இங்கே வந்து கீழே இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். மறுபடியும் வந்து இந்த அம்மி வந்து அங்கே கிடந்து அந்த அம்மியையும் தூக்கி கொண்டு இதில் கொண்டு போட்டேன். இங்கே அவ்வளோ பேப்பர் அது இதுன்னு இருந்துச்சு பார்த்தீங்களா, அவ்வளோத்தையுமே க்ளீன் பண்ணியாச்சு. இந்த இருக்கா, இதெல்லாம் கீழே உள்ளது எல்லாத்தையுமே தூத்து எடுத்து அந்தெல்லாம் அதையும் அள்ளிட்டு மறுபடியும் வந்து இன்றைக்கி சமையல் பண்ணலான்னதுனால அது வந்து க்ளீனாகவே இருக்குது. மாதிரி பானையெல்லாம் பூசி எடுத்து நேற்றே வச்சுருந்தேன். எல்லாம் தண்ணிலாம் பிடிச்சி எடுத்து வச்சாச்சு. மறுபடி இதில் மண் பாத்திரமும் அலுமினிய பாத்திரமும் மட்டும் அந்த சைடில் இருக்குது. மறு 2-3 சில்வர் தட்டு இருக்குது. ஏன்னா அதையும் தூக்கி வச்சு வைக்கணும். இப்படி தான் வேலை வந்து போச்சு இன்னைக்கு நைட்டில். நைட்டுன்னு இல்லை, நான் வந்த பகலில் இருந்து ஃபுல்லுமே இன்றைக்கி ஒரே க்ளீனிங் வேலை தான் இருக்கிற நடந்தது. ஏன்னா சமையல் தான் இல்லை. அப்போ நம்ம இதை அவ்வளோத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வைக்கிறதுக்கு சூப்பராக இருக்குமா.
மறுபடியும் டெய்லியுமே நம்ம மாதிரி இதை ஒதுக்கணும் தூக்கணும்னு சொல்லி நினைக்கிறது தான் முடியாமல் அப்படியே டைம் போயிடுது. அதான் சரி இன்னைக்கு நம்ம இதை தூத்து எடுத்து அள்ளிடுவோம் அப்படின்ட்டு அந்தால தூத்தெடுத்து அள்ளிட்டேன். கீழே வந்து இதில் விறகு தான் இருக்குது. அந்த பக்கெட்லேயும் விறகு தான் இருக்குது. சிரட்டை அதெல்லாம் கிடக்கும். மறுபடியும் விறகு தான் இருக்குது. மாதிரி இதிலலாம் பக்கெட் வச்சுருக்கேன். அரிசி எல்லாமே இருக்குது. அது அவ்வளோதான் இருக்குது. ஏன்னா வந்து இது அவ்வளோ காஞ்சிருக்கும். அந்த நான் தொடச்சிட்டு ஏன்னா உள்ளி பல்லாரி இதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன்னா அந்த வேலையும் முடிஞ்சிடும். கொஞ்சம் கிச்சன் வந்து எனக்கு தான் இப்போ பார்க்க கொஞ்சம் நல்லா பரவாயில்ல, நல்லா கொஞ்சம் ஒழுங்காக இருக்குது அப்படின்ட்டு இருக்குது. ஏன்னா ரொம்ப மோசமாக இருந்து தூசி ஒரு பக்கம், மறுபடி அவ்வளோ செடி அதுக்கு தான் இருந்து. இந்த சைட்லலாம் அவ்வளோ பேப்பர் அப்படி இப்படின்ட்டு இருந்துச்சு. அதெல்லாம் எடுத்து எல்லாத்தையும் மாற்றிட்டேன். இந்த கொத்து போனியில் வந்து குப்பை இருக்குது. அது கொஞ்சம் இது நிறைய சேர்ந்தோன்னா குப்பையை வெளியில் அந்த மரத்துக்குள்ளே கொண்டு தட்டிடுவேன். கீழே அம்மியை கொண்டு வந்து அந்தால போட்டாச்சா, அம்மியும் இருக்குது, உரலும் இருக்குது, பிரச்சனை இல்லை. இங்கே இப்படி தான் இருக்குது. ஏன்னா இதில் வந்து கிரைண்டர் இருக்கா, மறுபடியும் தண்ணி இருக்குது. அங்கே ஒன்றுமே வைக்கவே இல்லை. நான் ஒரு நாள் இந்த கிச்சனில் நான் என்னெல்லாம் வச்சு பரிமாறுவேன்னு வீடியோ போடுறேன். எல்லா சாதனமும் எடுத்து வைக்க மாட்டேன். ஆனால் ஒரு சில சாதனங்கள் இதில் இருக்கும். அது என்னதெல்லாம் வச்சுருப்பேன் அப்படின்ட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்படி தான் இருக்குது. உங்களுக்கு இன்றைக்கி இந்த வீடியோ வந்து இவ்வளோ தான். இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். நான் க்ளீனிங் பண்ணி நேரம் ஆயிடுச்சு. இனிமேல் நாளைக்குள்ள வீடியோவில் பார்க்கலாம் நான் வந்து என்ன வீடியோ போடுறேன் அப்படின்ட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா அந்த மறக்காமல் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends, bye.